இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர் அவை தம்முடும் வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கின்புறவே. வணக்கம். ekadesi என்பது ஆஸ்திகர்கள் அனைவருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு நாள். அதிலும் திருமாலடியார்கள் அனைவருக்கும் மிகவும் விசேஷமான ஒரு நாள். பொதுவா ஒரு மாதத்துல இரண்டு ஏகாதசிகள் வர்றது. ஒரு வருடத்துல இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வருகின்றன. ஒவ்வொரு ஏகாதசியுமே மிகவும் முக்கியமானதுதான் அப்படின்னாலும் கூட வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு? திருமால் ஆலயங்கள் தோறும் இந்த வைகுண்ட ஏகாதசி மட்டும் ஏன் இவ்வளவு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது? இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சரித்திரம் என்ன அப்படிங்கிறதை வைகுண்ட ஏகாதசியின் வரலாறு என்பதன் மூலமாக நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். ஆழ்வார்கள் பன்னிருவர். அவர்களுக்குள்ளே thirumangaialwar என்பவரும் ஒருவர். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரை வரலாற்றின்படி இந்த thirumangaialwar தான் கடைசி ஆழ்வாராக தோன்றியவர். இவர் திருவரங்கத்தில் ரங்கநாத பகவானுக்கு ஏராளமான ஆலய திருப்பணிகளை செய்தார். இதனால் மிகவும் சந்தோஷப்பட்ட திருவுள்ளம் உகந்த ரங்கநாதன் இந்த ஆழ்வாரை அருளப்பாடியிட்டு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அப்போ இந்த thirumangaialwar ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறார். ஆழ்வார்களுக்குள்ளே மிகவும் முக்கியமானவர் சுவாமி namalwar. அவர் அருளி செய்த பிரபந்தங்களுக்குள்ளே மிகவும் முக்கியமானது திருவாய்மொழி என்னும் பிரபந்தம். அந்த திருவாய்மொழியை நீங்கள் உங்களுடைய திருமுன்பே திருச்செவி சாற்றி அருள வேண்டும். அப்படி ஒரு உற்சவத்தை நீங்கள் நடத்திக்கணும். அந்த உற்சவத்திலே நீங்கள் நம்மாழ்வாரை கௌரவிக்க வேண்டும். இதை ஒரு வரமாக பிரார்த்தனையாக கேட்டுக்கொள்கிறார் திருமங்கை ஆழ்வார். ஸ்ரீ ரங்கநாதரும் இதற்கு உடன்படுகிறார். இந்த பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறார். திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு ஓலை கொடுக்கிறார். சுவாமி நம்மாழ்வாரை அவருடைய அவதார ஸ்தலத்திலிருந்து எழுந்தருள்வித்து கொண்டு ஸ்ரீரங்கத்திற்கு வர வேண்டும் என்று சுவாமி நம்மாழ்வாருக்கு திருமங்கை ஆழ்வாரிடத்திலே ஒரு ஓலையை கொடுக்கிறார். திருமங்கை ஆழ்வாரும் ஸ்ரீரங்கத்திலிருந்து உடனே புறப்பட்டு ஆழ்வார் திருநகரி என்கிற திருக்குருகூருக்கு வருகிறார். இந்த ஆழ்வார் திருநகரி தான் சுவாமி நம்மாழ்வாருடைய அவதார தலம். அங்கிருந்து நம்மாழ்வாருடைய திவ்யமங்கள விக்கிரகம், அதாவது அர்ச்சா திருமேனி, அந்த திருமேனியை எழுந்தருள்வித்து கொண்டு thirumangaialwar ஸ்ரீரங்கத்திற்கு வருகிறார். அப்படி thirumangaialwar வந்து சேர்ந்த அன்றைய தினம் வைகுண்ட தசமி நன்னாள். பொதுவாகவே மார்கழி மாதத்துல பெருமாள் கோவில்கள்ல காலங்கார்த்தால நாலு நாலரை மணிக்கு சுப்பிரபாத சேவை நடைபெற்றுவிடும். திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லுவார்கள். ஸ்ரீரங்கத்திலும் அதே போல அன்றைய தினத்துல ஒரு நாலு நாலரை மணி அதிகாலை பொழுது, அந்த பொழுதிலே சுப்பிரபாத சேவை நடந்தேறியது. சுவாமி நம்மாழ்வாரை thirumangaialwar ஆழ்வார் திருநகரியிலிருந்து அழைத்து கொண்டு வந்திருக்கிறார் என்கிற விண்ணப்பத்தை அர்ச்சக சுவாமிகள்லாம் ஸ்ரீரங்கநாதரிடத்துல போய் விண்ணப்பம் செய்து கொண்டார்கள். உடனே ஸ்ரீரங்கநாத பகவான் புறப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து அந்த தனுர் மாதத்தில் மார்கழி மாதத்தில் சிற்றஞ்சிறு காலையில் அந்த வைகுண்ட வாசல் என்று வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருவாயில், அந்த கதவை திறந்து தமக்கு மிகவும் பிரியமான நம்மாழ்வாருக்கு அன்போடு ஒரு வரவேற்பினை கொடுக்கிறார். அன்றைய தினம்தான் வைகுண்ட ஏகாதசி நன்னாள். முதன் முதலில் ரெங்கநாதர் சுவாமி நம்மாழ்வாருக்கு paramapadhavasal, soorgavasal, வைகுண்ட வாசல் என்கிற அந்த வாயிலை திறந்து நம்மாழ்வாரை வரவேற்று கொண்டு இருந்த அன்றைய தினம்தான் வைகுண்ட ஏகாதசி என்கிற சுபதினம். அன்று தொடங்கி பத்து நாட்கள் சுவாமி namalwar முன்னிலையில் நம்பெருமாள் உற்சவர் என்று சொல்லப்படக்கூடிய திருவரங்க நாயகன், ஸ்ரீரங்கத்தில் உள்ள உற்சவமூர்த்திக்கு நம்பெருமாள்னு திருநாமம். அந்த நம்பெருமாள் namalwar அருளி செய்த திருவாய்மொழி பிரபந்தத்தை திருச்செவி சாற்றி அருளினார். கேட்டு சந்தோஷப்பட்டார். இந்த உற்சவமானது திருமங்கையாழ்வாருடைய தலைமையிலே நடந்தது. இந்த உற்சவத்தின் இறுதி நாள் namalwar மோக்ஷம் என்று சொல்லப்படக்கூடிய திருவடி தொழல் என்கிற வைபவம் நடந்தேறியது. அன்றைய தினத்தில், அதாவது namalwar மோட்சமாகிற திருவடி தொழல் என்கிற அந்த பத்தாம் தினத்தில் ரெங்கநாதர் நம்பெருமாள் தன்னுடைய மாலை மரியாதை பிரசாதங்களை எல்லாம் கொடுத்து நம்மாழ்வாரை நன்றாக கௌரவித்து சம்மானித்து அருள் புரிந்தார். இப்படி thirumangaialwar கேட்டுக்கொண்ட வரத்தின்படி நம்மாழ்வாருடைய பிரபந்தத்தை தானே முன்னின்று கேட்டருளி நம்மாழ்வாரை கௌரவித்து அருளினார் நம்பெருமாள் ரங்கநாதர். அதற்கு பிறகு thirumangaialwar அந்த உற்சவத்தை நன்றாக பூர்த்தி செய்து கொண்டு நம்மாழ்வாரை எழுந்தருள பண்ணி கொண்டு அவருடைய அவதார தலமான திருக்குருகூரிலேயே சென்று மீண்டும் எழுந்தருளச் செய்தார் என்று இந்த உற்சவம் முதலில் பத்து நாட்கள் உற்சவமாகத்தான் ஆரம்பமாகியது. நம்மாழ்வாரை ஸ்ரீ ரங்கநாதர் நம்பெருமாள் அந்த பரமபத வாசலை திறந்து அவருக்கு தரிசனமும் வரவேற்பும் கொடுத்த அன்றைய சுபதினம், முதல் முதலாக நடந்தேறிய அன்றைய தினம்தான் வைகுண்ட ஏகாதசி தினம் என்று இன்றளவும் போற்றப்படுகிறது.
இப்பேற்பட்ட இந்த உற்சவமானது காலப்போக்கில் பாதுகாப்பு கருதி ஸ்ரீரங்கத்தில் உள்ள namalwar விக்கிரகத்தையே எழுந்தருள்வித்து கொண்டு நடைபெறுவது என்று வழக்கமானது. திருமங்கையாழ்வாருடைய காலமும் நிறைவேறியது. thirumangaialwar காலம் வரையிலும் இந்த உற்சவம் பத்து நாட்கள் உற்சவமாக நடைபெற்று கொண்டு இருந்தது. thirumangaialwar காலத்திற்கு பிறகு ஓதுவார் இல்லாமையால் இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தமானது மறைந்து போனது. அதற்கு பிறகு பொது யுகம் ஒன்பதாவது நூற்றாண்டில் நாதமுனிகள் என்கிற வைணவ பெருந்தகை தோன்றினார். அவர் ஒரு யோகி. அவர் தன்னுடைய யோக மகிமையால் மறைந்து போன நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை மீட்டெடுத்தார். தன்னுடைய யோக சக்தியால் சுவாமி நம்மாழ்வாரை சாட்சாத்காரம் செய்து தரிசனம் செய்து அவரிடமிருந்தே நாலாயிர திவ்ய பிரபந்தத்தையும் பெற்றுக்கொண்டார் நாதமுனிகள். அப்படி பெற்றுக்கொண்ட அந்த நாலாயிர திவ்ய பிரபந்த ஓலை சுவடிகளோடு திருவரங்கம் பெரிய கோவிலுக்கு வந்தார். அங்கே ரெங்கநாத பெருமாளுடைய உத்தரவின் பேரில் இந்த பத்து நாட்கள் உற்சவத்தை இருபத்தி ஓரு நாட்கள் உற்சவமாக நடத்தி அருளினார் நாதமுனிகள். அன்று தொடங்கி இந்த உற்சவம் இருபத்தி ஓரு நாட்களாக இன்றளவும் நடைபெறுகிறது. நாதமுனிகள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு ஸ்வரம், இசை, தாளம் இவற்றையெல்லாம் சேர்த்து அரையர் சேவை என்று ஒரு உற்சவத்தை தொடங்கினார். தம்முடைய மருமக்களான மேலையகத்தாழ்வான், கீழையகத்தாழ்வான் இவர்களை கொண்டு அரையர் சேவை என்கிற உற்சவத்தை தொடங்கினார் நாதமுனிகள். இந்த அரையர் சேவைக்கு தோற்றுவாய் நாதமுனிகள்தான். இவர் என்ன பண்ணினார்? இந்த உற்சவத்தை இருபத்தி ஓரு நாட்களாக விரிவுபடுத்தினார். இந்த உற்சவத்தில் முதல் பத்து நாட்கள் திருமொழி திருநாள் அல்லது pagalpathu என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த பத்து நாட்கள் திருவாய்மொழி திருநாள் அல்லது raapathu என்று அழைக்கப்படுகிறது. கடைசி இருபத்தி ஒன்றாவது நாள் இயல் சாற்று என்று அழைக்கப்படுகிறது. இந்த இருபத்தி ஓரு நாட்கள் உற்சவத்திற்கு திரு அத்யயன உற்சவம் அல்லது பெரிய திருநாள் என்று பெயர். இந்த உற்சவமானது thirumangaialwar அருளி செய்த திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்திலிருந்துதான் தொடக்கம் பெறுகிறது. இருபத்தி ஒன்றாவது நாள் இயற்பா என்கிற பிரபந்தத்தோடு நிறைவு பெறுகிறது. இப்படி இந்த உற்சவத்தை நன்றாக வகைப்படுத்தினார் நாதமுனிகள். இதன் நடுநாயகமாக திகழ்வதுதான் இந்த paramapadhavasal திறப்பு என்கிற soorgavasal திறப்பு. பொதுவாக வைகுண்டவாசல் திறப்பு அல்லது paramapadhavasal திறப்பு அப்படின்னு தான் இந்த உற்சவத்தை நாம சொல்லணும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணு ஆலயங்கள்ல கதவு திறக்கக்கூடிய அந்த உற்சவத்தை வைகுண்ட வாசல் திறப்பு அப்படின்னு சொல்லுவதுதான் உத்தமம். சுவர்க்க வாசல் திறப்புன்னு சொன்னாலும் தவறில்லை.
ஏன்னால் சுவர்க்கம் அப்படிங்கிற அந்த பதமானது, அந்த வார்த்தையானது மறுமை பலன்கள் அவ்வளவிற்கும் பொதுவான ஒரு வார்த்தை. அதனால soorgavasal திறப்புன்னு சொன்னாலும் சரிதான், வைகுண்ட வாசல் திறப்பு அல்லது paramapadhavasal திறப்பு அப்படின்னு சொன்னால் இன்னும் உத்தமம். இப்படி இருபத்தி ஓரு நாட்களாக இந்த உற்சவத்தை விரிவுபடுத்தி அருளினார் நாதமுனிகள். தம்முடைய காலத்திலேயே இதை அவர் ஸ்ரீ ரங்கநாதர் முன்பு நடத்தியும் காட்டினார். அதிலே அரையர் சேவை என்கிற ஒரு முறையை அவர் தோற்றுவித்தார். அதாவது தலையில் ஒரு குல்லாவோடு தொங்கல் பரியட்டத்தோடு ஸ்ரீ ரங்கநாதருடைய நியமனத்தின் பேரில் இந்த மரியாதைகளோடு அரையர் பெருமக்கள் நாட்டியத்தோடு கானத்தோடு இயலோடு தாளத்தோடு ஆழ்வாருடைய பாசுரங்களை ரங்கநாதர் திருமுன்பு விண்ணப்பம் செய்வது, இதுதான் அரையர் சேவை என்று அழைக்கப்படுகிறது. அரையர்கள் அப்படின்னால் அரசர்கள்னு அர்த்தம். இவர்கள் இசைக்கு அரசர்கள், காயக சார்வபௌமர்கள் என்று போற்றப்படுகிறார்கள். அதனால தான் இவர்களுக்கு அரையர் சுவாமிகள் அப்படிங்கிற பெயர் உண்டானது. இப்போ நாதமுனிகள் இந்த உற்சவத்தை இருபத்தி ஓரு நாட்களாக ஏற்படுத்திட்டார். இந்த உற்சவத்திற்கு முத்தமிழ் விழா அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. ஏன்னா இந்த உற்சவத்திலே நம்முடைய தமிழில் இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்கிற மூன்று விதமான தமிழுக்கும் இடம் உண்டு. இருபத்தி ஒன்றாவது நாள் நடக்கக்கூடிய அந்த இயற்பா உற்சவத்தில் தாளம் இல்லாமல் அரையர் சுவாமிகள் இயலாக பாசுரங்களை ரங்கநாதர் திருமுன்பு ஓதுவார்கள். இதில் இயற்றமிழானது வளர்கிறது. அதே போல இந்த இருபது நாட்களுமே தாளத்தோடும் இசையோடும் பாசுரங்களை விண்ணப்பம் செய்வார்கள் அரையர் சுவாமிகள். இதில் இசைத்தமிழானது வளர்கிறது. மேலும் இந்த பாசுரத்தினுடைய வியாக்கியானங்களை, அதாவது அர்த்தங்களை எல்லாம் ஒரு நாட்டிய நாடகம் போல கோவிலில் அபிநயம் செய்து ரங்கநாதர் திருமுன்பு இவர்கள் நடத்தி காட்டுவார்கள். இந்த வைபவத்தில் நாடக தமிழானது நன்றாக வளர்கிறது. அப்போ திருமால் ஆலயங்கள் எல்லாம் தமிழ் வளரக்கூடிய மன்றமாக இன்றளவும் திகழ்கிறது. இப்படி இந்த அத்தியன உற்சவத்தில் பெரிய திருநாளில் இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்கிற இந்த முத்தமிழுமே நன்கு வளர்கிறது. அதனால இந்த உற்சவத்திற்கு முத்தமிழ் உற்சவம் அல்லது முத்தமிழ் விழா என்று ஒரு பெயரும் உண்டு. இந்த இருபத்தி ஓரு நாட்கள் உற்சவத்திலே நடுநாயகமாக இருக்கக்கூடியதுதான் வைகுண்ட ஏகாதசி என்கிற இந்த பரமபத வாசல் திறப்புங்கிற உற்சவம். பரமபத வாசல் திறப்பின் போது பொதுவாக கோவில்கள்ல, பெருமாள் ஆலயங்கள்ல எல்லாம் பார்த்தா தெரியும், அந்த கதவு மூடி இருக்கும். கதவிற்கு ஒரு புறம் பெருமாள் எழுந்தருளி இருப்பார். பெருமாளோடு அவருடைய கைங்கரிய பரர்கள், தொண்டு புரிபவர்கள் எல்லாம் இருப்பார்கள், அர்ச்சக பெருமக்கள்லாம் இருப்பார்கள். கதவிற்கு வெளிப்புறத்தில் சுவாமி namalwar எழுந்தருளி இருப்பார்.
thirumangaialwar உம் இருப்பார், சுவாமி ராமானுஜரும் எழுந்தருளி இருப்பார். மேலும் அடியார்கள்லாம் கூட்டமாக குழுவாக அமர்ந்து பார்த்து கொண்டு இருப்பார்கள். இந்த நேரத்துல நாம யாரோட இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பெருமாளோட இருக்கணுமா, நம்மாழ்வாரோட இருக்கணுமா? அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் அப்படின்னு பாசுர வார்த்தை இருக்கு. நாம எப்பவுமே அடியாரோடு இருக்கிறது தான் விசேஷம். அதனால இந்த உற்சவத்துல சுவாமி namalwar பின்பு நின்று கொண்டு நாம பெருமாளை சேவித்தோம் அப்படின்னா namalwar மேல படக்கூடிய அந்த அருட்பார்வை நம்மளவும் படும். அதனால சுவாமி namalwar எந்த கதவின் பின்புறம் இருக்காரோ அந்த இடத்தில் அவருக்கு பின்புறமாக நாம் நின்று கொண்டு பரமபதவாசல் திறப்பை பார்ப்பது அப்படிங்கிறது தான் உத்தமமான ஒரு காரியம், இன்னும் விசேஷம். ஏன்னா நம்மாழ்வாருக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு முதல் தரிசனம் அதுதான் paramapadhavasal திறப்பு. அதனால நம்மாழ்வாரோட கூட நாமளும் இருந்து அந்த பெருமாளுடைய அருளை பெறுவது அப்படிங்கிறது இன்னும் உத்தமம். இந்த paramapadhavasal திறப்புல பெருமாளை தொடர்ந்து நாம அந்த பரமபத வாசலை மிதித்து அதை கண்களில் ஒற்றிக்கொண்டு வெளியேறுவது அப்படின்னு பக்தர்கள்லாம் பண்ணுவார்கள். இதை அன்றைய தினமே பண்ணிடணுமா, வைகுண்ட ஏகாதசி அன்னிக்கே இதை பண்ணினாதான் பலனா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். அப்படி கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பண்ண முடிந்தால் பண்ணலாம். ஆனா அதற்கு பிறகு இன்னும் பத்து நாட்களும் கோவில் திறந்துதான் இருக்கும். இயற்பா அப்படிங்கிற அந்த உற்சவம் நிறைவு பெறும் வரையிலும் அந்த paramapadhavasal திறப்பானது நடைபெறும். தினந்தோறுமே அந்த கதவை திறந்து கொண்டுதான் பெருமாள் எழுந்தருளி நம்மாழ்வாருக்கு அனுகிரகம் செய்து அவருடைய திருவாய்மொழியை திருச்செவி சாற்றுவார். அதனால அன்றைய தினமே நம்மால போக முடியாத போனாலும் அதை தொடர்ந்து வரக்கூடிய பத்து நாட்களில் என்றைய தினம் நாம் அந்த கோவிலுக்கு போய் பரமபத வாசல் திறப்பை கண்டு வணங்கி பரமபத வாசலை தொட்டு தரிசனம் பண்ணலாம். அப்படி பண்ணினாலும் அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு போன அந்த முழு பலனும் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா தெய்வ அனுபவம்ங்கிறது நமக்கு மிகவும் இனிமையாக இருக்கணும், அது ரொம்ப வெறுப்படையும்படியா இருக்கக்கூடாது. அதனால வைகுண்ட ஏகாதசி கூட்டத்துல போய் நாம சிக்கி அந்த தள்ளுமுள்ளுல மாட்டிக்கொண்டு அப்படிதான் அந்த அனுபவத்தை பெறணும், அப்படிதான் அந்த இறை அனுபவம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அன்றைய தினம் முடிந்தால் நேரிலோ முடியவில்லை என்றால் நேரலையிலோ வணங்கலாம். அதற்கு பிறகு தொடர்ந்து வரக்கூடிய பத்து நாட்களுமே paramapadhavasal திறப்பானது நடைபெறும். பெருமாளே அதை திறந்து கொண்டு வந்து அந்த பத்து தினங்களுமே நம்மாழ்வாருக்கு தரிசனம் தந்து அவருடைய பிரபந்தத்தை கேட்டு ஆனந்திப்பார். அதனால அதை தொடர்ந்து வரக்கூடிய பத்து நாட்களிலும் இயற்பா சாற்றுமுறை ஆகும் வரையிலும் நாம் என்னைக்கு போனாலும் அந்த பலனானது நமக்கு கிடைக்கும். இப்படி இந்த வைகுண்ட ஏகாதசி உற்சவமானது thirumangaialwar உடைய பிரார்த்தனையினால் தொடங்க பெற்றது. பொதுவா விஷ்ணு ஆலயங்கள்ல ஏகாதசி அன்னைக்கு புறப்பாடு உண்டு.
எல்லா ஏகாதசியிலையும் புறப்பாடு உண்டு அப்படின்னாலும் இந்த வைகுண்ட ஏகாதசியானது சுவாமி நம்மாழ்வாரை வரவேற்கும் விதமான புறப்பாடாக அமைகிறது. அவருடைய பிரபந்தங்களுக்கான உற்சவமாக இது ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு நாதமுனிகள் காலத்தில் இது இருபத்தி ஓரு நாட்கள் உற்சவமாக விரிவடைந்தது. அதன் பின்னர் அரையர் சேவை என்று அவருடைய காலத்திலேயே தொடக்கப்பெற்று இன்றளவும் அது நடைபெற்று வருகிறது. ஸ்ரீரங்கம் தவிரவும் இன்னும் சில திவ்ய தேசங்களில் இந்த அரையர் சேவையானது நடைபெறுகிறது. ஒவ்வொரு திருமால் ஆலயங்களிலுமே இந்த உற்சவத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்று பரமபத வாசல் திறப்பு என்பது கட்டாயம் நடைபெறும். எல்லா கோவில்கள்லையுமே இந்த பரமபத வாசல் திறப்பானது கட்டாயம் நடைபெறும். ஆனாலும் ஸ்ரீரங்கம் போன்ற முக்கியமான சில திவ்ய தேசங்களில் மட்டும் இந்த உற்சவமானது இருபத்தி ஓரு நாட்கள் பெரிய திருவிழாவாக நடைபெறுகிறது. ஒரு சில க்ஷேத்திரங்கள்ல மட்டும் இந்த பரமபத வாசல் திறப்பு என்பது நடைபெறுவதில்லை. திருக்குடந்தை சார்ங்கபாணி ஆராவமுதன் திருக்கோவில், திருவெள்ளரை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோவில், இது போன்ற சிற்சில ஆலயங்களில் மட்டும் பரமபத வாசல் திறப்பு வைபவம் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த இரண்டு ஆலயங்களிலும் உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல் என்று இரண்டு வாசல்கள் உள்ளன. வைகுண்ட வாசலே இல்லை, பரமபத வாசலே இல்லை. அதனால இது போல அபூர்வமான சில ஆலயங்களில் மட்டும்தான் பரமபத வாசல் திறப்பு என்கிற இந்த வைபவம் கிடையாது. மற்றபடி அனைத்து பெருமாள் கோவில்களிலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று இந்த soorgavasal திறப்பு, பரமபத வாசல் திறப்பு என்கிற இந்த வைபவமானது கட்டாயம் நடைபெறும். முக்கியமான சில திவ்ய தேசங்களில் இருபத்தி ஓரு நாட்கள் பெரிய திருநாள் திருவத்யயன உற்சவம் என்கிற பெயரில் இது நன்றாக விமரிசையாக நடைபெறும். நாமும் இப்பேற்பட்ட இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தில் உயர்ந்த இந்த சுபமான நன்னாளில் பெருமாளுடைய பரமபத வாசல் திறப்பையும் அவர் நம்மாழ்வாரை வரவேற்று அருள் புரிவதையும் கண்டு வணங்கி உய்வடைவோமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.